சமீபத்தில் ஒரு 27 பேர் வியந்து போவீர்கள். +1 படிக்கிற பசங்களை ராத்திரியோட ராத்திரியா போலீஸ் வந்து காவல் நிலையத்துக்கு அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க. டெல்லியில் படிக்கிறது கிரேடு 1 +1. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். காலையில் 54 பெற்றோர்கள் போய், நான் சொல்றது கதை இல்லைங்க, நிஜம், காவல் நிலைய கதவுகளை தட்டுகிறார்கள். என் பையன் போட்டோ பேப்பரில் வந்துடக்கூடாது, என் பொண்ணு பேர் வந்துடக்கூடாது, கல்யாணம் ஆகாது, பாஸ்போர்ட் கிடைக்காது, வேலை கிடைக்காது, படிப்பே போச்சு, கதறாங்க. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். என்ன நடந்துச்சு தெரியுமா? பாய்ஸ் லாக்கர் ரூம் அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிக்கிறான். 16 வயது கூட நிரம்பாத 11ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகள், பெற்றோர்கள் நல்ல பிள்ளைகள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், சூழ்நிலை காரணமாக வளர்ப்பினுடைய குறைபாடுகள், போதிப்பினுடைய போதாமை, அபரிமிதமான இணையதள வளர்ச்சி, மெச்சூரிட்டி வர்றதுக்குள்ள நாலெட்ஜ் வந்துடுது அவனுக்கு. நமக்கு 30 வயசுல தெரியறது அவனுக்கு 20 வயசுல தெரியும். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் பெண்களினுடைய அசிங்கங்கள் அத்துணையும் அரங்கேறுகின்றன. காவல்துறை அதிகாரியாக உங்கள் பிள்ளைகளினுடைய நலன் கருதி இதனை பதிவு செய்கின்றேன். ஒரு Instagram Screen Shot லீக் ஆயிடுச்சு. பொள்ளாச்சி சம்பவத்தை போல ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது, ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை 4-5 பேர் சேர்ந்து கெடுக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அள்ளி கொண்டு போய்விட்டார். 27 பேரோட லைஃப் போயிடக்கூடாதுன்னு கண்டித்து எழுதி வாங்கிட்டு பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பினார்கள். உங்களுக்கு தமிழில் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, மகாபாரதத்தில் உத்தவ கீதைன்னு ஒன்று இருக்கும். கிருஷ்ணர் எல்லாம் மகாபாரத போரை முடிச்சுட்டு வைகுண்ட போகிறதா முடிவு பண்ணிடுவார். காரணத்தோடு சொல்கிறேன் இதை. அப்போ பக்கத்தில் இருக்கிற உத்தவர் வந்து இவர் போக போகிறார் வைகுண்டத்துக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, என்ன நீ மட்டும் வைகுண்டத்துக்கு போகிறதா முடிவு பண்ணிட்ட, எனக்கு தெரிஞ்சிருச்சு, எங்களுக்கெல்லாம் ஏதாவது சொல்லிட்டு போம்பார், உனக்கு என்ன வேணும்னு கேளு நான் சொல்கிறேன் பார். கா தட்சிணாம்பர் அப்படின்னு இந்த உலகத்துக்கு என்ன செய்யணும்? அதுக்கு அவர் சொல்லுவார் கிருஷ்ணர், ஞானோபதேசிகா, நீ கற்றதையும் பெற்றதையும் ஞானத்தையும் இந்த உலக மக்களுக்கு கொடுத்துட்டு போடா, எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்கு போனா எந்த பிரயோஜனமும் இல்லைன்ட்டு போயிடுவார். அப்போ ஆங்கிலத்திலையும் அதை தான் சொல்றான், புராணத்திலையும் அதை தான் சொல்றான். நம்மள்கிட்ட யார் யார்கிட்ட என்னென்ன திறமை இருக்கோ, நம்ம இந்த வாழ்நாளில் என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இங்கேயே செஞ்சுட்டு போகணும்.
ஏன் செய்ய முடியல? ரவீந்திரநாத் தாகூர் சொல்லுவார், spring has passed, summer has gone and the winter is here, but the song I mean to sing remain unsung. வசந்த காலம் போயிடுச்சு, கோடை காலம் போயிடுச்சு, குளிர்காலம் வந்துருச்சு. நான் பாடணும்னு நினைச்ச பாட்டை பாடாமலே சாவ போறேன்டா, அறகுறை வாழ்க்கை வந்துட்டு போறேன். நிறைய பேர் சாகிற தருவாயில நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வாழ்ந்துருக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. இப்போவே அதை நல்லா வாழ்ந்துட்டா போகும்போது நிறைவா போகலாம். ராபின் சர்மான்னு ஒரு மிகப்பெரிய ஆத்தர், அவர் சொல்லுவார், when you were born you cried while others rejoiced. Live your life in such a way when you die you rejoice while the rest of the world cries. பிறக்கும்போது நம்ம அழுதுகிட்டே பிறக்கிறோமா? நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, பிறக்கும்போது நம்ம அழுதுகிட்டு தானே பிறக்கிறோம், எல்லாரும் சிரிக்கிறாங்கல்ல. வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்கணுமா, நம்ம இறக்கும்போது சந்தோஷமா இறக்கணுமா. நம்ம நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டோம், சுத்தி இருக்கிறவங்களாம் அழுவணுமா. அப்துல் கலாமுடைய வாழ்க்கையை போலன்னு வச்சுங்களேன். அப்போ அதை மாதிரி வாழ்றணுங்கிறது யார் சொல்லித்தரது பிள்ளைங்களுக்கு? நீங்கள் தான் சொல்லித்தரணும். சரி, இப்படி இருக்கிற பிள்ளைங்க இது செய்ய முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம் இந்த காலகட்டத்தில்? அருமை பெற்றோர்களே, நேரம் கருதி மிக முக்கியமான கருத்துக்களை மட்டும் பதிவு செய்கிறேன். சமீபத்தில் ஒரு 27 பேர் வியந்து போவீர்கள். +1 படிக்கிற பசங்களை ராத்திரியோட ராத்திரியா போலீஸ் வந்து காவல் நிலையத்துக்கு அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க. டெல்லியில் படிக்கிறது கிரேடு 1 +1. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். காலையில் 54 பெற்றோர்கள் போய், நான் சொல்றது கதை இல்லைங்க, நிஜம், காவல் நிலைய கதவுகளை தட்டுகிறார்கள். என் பையன் போட்டோ பேப்பரில் வந்துடக்கூடாது, என் பொண்ணு பேர் வந்துடக்கூடாது, கல்யாணம் ஆகாது, பாஸ்போர்ட் கிடைக்காது, வேலை கிடைக்காது, படிப்பே போச்சு, கதறாங்க. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். என்ன நடந்துச்சு தெரியுமா? பாய்ஸ் லாக்கர் ரூம் அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பிக்கிறான். 16 வயது கூட நிரம்பாத 11ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகள், பெற்றோர்கள் நல்ல பிள்ளைகள் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள், சூழ்நிலை காரணமாக வளர்ப்பினுடைய குறைபாடுகள், போதிப்பினுடைய போதாமை, அபரிமிதமான இணையதள வளர்ச்சி, மெச்சூரிட்டி வர்றதுக்குள்ள நாலெட்ஜ் வந்துடுது அவனுக்கு. நமக்கு 30 வயசுல தெரியறது அவனுக்கு 20 வயசுல தெரியும். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் பெண்களினுடைய அசிங்கங்கள் அத்துணையும் அரங்கேறுகின்றன. காவல்துறை அதிகாரியாக உங்கள் பிள்ளைகளினுடைய நலன் கருதி இதனை பதிவு செய்கின்றேன். ஒரு Instagram Screen Shot லீக் ஆயிடுச்சு. பொள்ளாச்சி சம்பவத்தை போல ஒரு சம்பவம் நடக்க இருக்கிறது, ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை 4-5 பேர் சேர்ந்து கெடுக்க இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அள்ளி கொண்டு போய்விட்டார். 27 பேரோட லைஃப் போயிடக்கூடாதுன்னு கண்டித்து எழுதி வாங்கிட்டு பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பினார்.
இதை ஏன் சொல்றேன்? என்ன காரணம் தெரியுமா சொன்னது காரணம்? அருமை, எவ்வளோ அமைதியாயிட்டீங்க பாருங்க. அருமை பெற்றோர்களே, அதிவேக இன்டர்நெட் இணைப்புகள் மூலம் ஒரு சொடுக்கிலே திரையிலே வந்து விழுகின்ற ஆபாச படங்கள் என்ற வெள்ளம் அமைதியான பிஞ்சு குழந்தைகளினுடைய பண்பு நலன்களை அடித்துச் செல்கிறது. போன் பிக்ஷன் எனும் இணையதளங்களை பார்த்த இந்திய இளைஞர்களின் எண்ணிக்கை இந்த ஆண்டு 2 கோடி. கவர்ச்சியை கடைவிரித்து காசு பண்ணுகிறார்கள். குடும்ப உறவுகளையே கொச்சைப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? ஒரு வகுப்புல ஒரு ஆசிரியைக்கு 30 மாணவர்கள் குறைந்தது. வீட்டில் ஒரு பிள்ளை இல்லைன்னா 2 பிள்ளை. பிள்ளைக்கு இதெல்லாம் சொல்லி கெட்டு போகாம பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? சிந்தியுங்கள். இவ்வளவு பாடுபடுறீங்களே, அந்த பிள்ளை என்ன பண்றான்? இந்த வயசுல அவனுக்கு செல்போன் தேவையா? இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது யாரு? 3 மாசத்துக்கு முன்னால ஜெய்ப்பூர்ல நீட்டில் 720க்கு 720 வாங்கின மதிப்பெண்கள் வாங்கின 6 பேர். JEE advance, JEE main, JEE மெயினில் 300க்கு 300, ஜேஇ அட்வான்ஸில் 360க்கு 250 மார்க் வாங்கினாலே பாம்பே ஐஐடி கிடைச்சிரும். பாம்பே ஐஐடின்னா என்ன தெரியுமா? ஒரு 23 வயசில் அவன் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அமேசான், கூகுள் எல்லாம் கொத்திட்டு போயிடுவான். 1.25 crores ஒரு மாதத்துக்கு 10.5 லட்சம் ரூபா சம்பளம். 10.5 லட்சம் 23 வயசில் வாங்குவான். அவனும் நம்ம மாதிரி தான் படிக்கிறான், இது மாதிரி ஸ்கூலில் தான் படிக்கிறான். ஏன் நம்மளால முடியாது? இவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு போகும்போது நானும் ஒரு தலைமைச் செயலாளர் ரிட்டையர்ட் ஆன ஒரு 2 பேரும் போயிருந்தோம். எல்லாரும் பெற்றோர்களோட மேலே மேடைக்கு வர்றாங்க. காரணத்தோடு சொல்கிறேன். எனக்கு ஆச்சரியம், எப்பட்றா இவெல்லாம் பெரிய குடும்பத்து பிள்ளைங்களா இருப்பானுங்களோ. ஒரு பொண்ணு கல்பனா குமாரின்னு வந்து ஃபர்ஸ்ட் வாங்குது. உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன். ஆட்டோ டிரைவர்னுச்சு. 720க்கு 720 மார்க் வாங்கின பொண்ணோட அப்பா ஆட்டோ டிரைவர். அந்த பொண்ணு சொன்னிச்சு, ஒத்த பல்பு வீடு சார், அப்பா வந்து அப்படியே நொடக்கிட்டு படுத்துக்குவார், நான் படிக்கிறது டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு அவர் படுற கஷ்டத்தை பார்த்தே நான் படித்தேன் சார். இப்படி அடுத்தது ஸ்கூல் வாத்தியார், பேங்க்கு கிளர்க்கு, வரிசையாக இந்தியா பூரா நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மட்டும் சொல்ல. சுதி கந்த்வாலா அப்படின்னு ஒரு பொண்ணு, கார்த்திகேய குப்தான்னு ஒரு பையன், அஸ்வின்னு ஒரு பையன், இவன்லாம் ஜேஇ மெயின் அட்வான்ஸில் சாதிச்சவன். விளக்கமாக சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. அவன் எல்லாரும் வர்றான். அவங்க அம்மா அப்பாலாம் அப்படியே ஆனந்த கண்ணீர்னா அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஏன் தெரியுமா? அவ்வளோ பேரும் 23 வயசில் கோடி ரூபா சம்பளத்துக்கு வெளியில் போகிறான். காலேஜை விட்டு வெளியில் வரும்போது அழைச்சிட்டு போயிடுவான். வேலை எதுன்னு அவன் முடிவு பண்ணுவான், கம்பெனி முடிவு பண்ணுறது இல்லை. எப்படிங்க முடியுது?
அந்த அப்பா சொல்கிறாரு, எப்படி முடியுதுன்னு சொல்கிறேன் பாருங்க. எப்படா அப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். மைக்கில் சொல்லட்டுமா சார்னா? உடனே அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கிட்ட பார்த்து சொல்கிறான். நாங்கள் அவன் சொன்னான் பாருங்க, 10th 11th 12th 3 வருஷம் சோசியல் மீடியா பக்கம் தலை வச்சு படுத்ததில்லை, செல்போனை பார்த்ததில்லை. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படித்தோம், ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் படித்தோம். ஒரு வருஷத்துல 100 பரீட்சை எழுதி பார்த்துருக்கான். மெயினுக்கு அட்வான்ஸுக்கு என்னடா நீ மெயினில் மார்க் வாங்கியிருக்கான், அவன் அட்வான்ஸில் மார்க் வாங்கியிருக்கான், உன்னை பார்த்து அவன் காலரை தூக்கி விட்றானேன்னு கேட்குறேன் நான். உடனே இந்த மெயின் படித்தவன் சொல்கிறான், அவனை சொல்ல சொன்னீங்கல்ல நான் சொல்கிறேன்னா போய் சொல்கிறான்னா, ஒரு ப்ராப்ளம் டஃபஸ்ட் ப்ராப்ளத்தை சார் அவன் 60 செகண்டில் போடுவான் சார், நான் 30 செகண்ட்ஸில் போடுவேன் சாருங்க. எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், எவ்வளோ உழைச்சிருக்கணும், எப்படிப்பட்ட பிள்ளைங்களோட உங்கள் பிள்ளைங்க போட்டி போட போகுது, அப்படி போட்டி போடணும்னா உங்கள் பிள்ளைங்க என்ன படிக்கணும்? நீட். இப்போ நீங்கள் வந்து சாதாரணமாக எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, தப்பே இல்லை. என் வீட்டில் என்ன தவிர எல்லாரும் டாக்டர்ஸ், நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன். ஆனால் டாக்டர் ஆகிறதுக்கு உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணணும்? எத்தனை பேருக்கு நான் சொல்கிறது தெரியும்னு தெரியல, தெரிஞ்சிருந்தா மகிழ்ச்சி. இந்தியா முழுமைக்கும், இந்தியா பூரா 708 மெடிக்கல் காலேஜ் இருக்கு. 708. 368 medical college government medical college, 320 medical college private medical college. மொத்த சீட்டு இந்தியா பூராவுக்கும் 1,08,000 சீட்டு தான் இருக்கு இந்தியா முழுமைக்குமே. தமிழ்நாட்டில் 72 மெடிக்கல் காலேஜ், 74 மெடிக்கல் காலேஜ் இருக்கு. 37 மெடிக்கல் காலேஜ் இந்த 2025 படி 37 medical college government medical college, 37 medical college private medical college. இது எல்லாத்துலேயுமே சேர்த்து மொத்த சீட்டே 12,600. 6,400 சீட்டு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் இருக்கு, 5,200 சீட்டு பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் இருக்கு. இது அத்தனை சீட்டுக்கும் உங்கள் பிள்ளைங்களால போட்டி போட முடியும். இப்போ 57 பேர் ஐஏஎஸ் செலெக்ஷன் ஆயிருக்கான். 10 லட்சம் பேர் எழுதுனதுல 57 பேர் தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் செலெக்ஷன் ஆயிருக்கான். ஏன் நம்ம பிள்ளைங்களால இந்த மாதிரி 1 லட்சம் சீட்டு இருக்கிறதுல பிடிக்க முடியாது? ஆனால் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, 33 லட்சம் பேர் நீட் எழுதுறதுக்கு அப்ளிகேஷன் போடுறான். 30 லட்சம் பேருக்கு மேலே எழுதுறான். 13 லட்சம் பேர் நீட்டு கிளியர் பண்றான். ஆனால் சீட்டு இருக்கிறது 1,08,000 சீட்டு தான். 30 பேருக்கு ஒரு சீட்டு தான் கிடைக்கும். அப்படின்னா நம்ம புள்ள கிறிஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் மட்டும் போட்டி போட போகிறதில்ல, இந்த மெட்ராஸில் உள்ள பிள்ளைங்களோட மட்டும் போட்டி போட போகிறதில்ல, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா பூரா இருக்கிற பிள்ளைங்களோட போட்டி போடும். அப்போ எப்படி படிக்கணும்? இங்கே உள்ள பிள்ளைங்க போயிட்டு தானே இருக்காங்க. இதில் என்ன கொடுமைன்னா, இந்த ஜேஇ பற்றி சார் வந்து தலைவர் பேசும்போது இது சொன்னதுனால எனக்கு இப்போ ஞாபகம் வந்து நான் இதெல்லாம் சொல்கிறேன். ஜேஇ ஆரம்பிக்க போகிறோம் ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ன்னு சொன்னார். இப்போ ஆரம்பித்த தெலுங்கானால ஒரு வருஷத்துக்கு 1500 பேர் ஐஐடி போகிறான். எப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் உலகத்திலே நாங்கள் தாண்டா புத்திசாலின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஒரு வருஷத்துக்கு 250லேருந்து 300 பேர் தான் போகிறான். வெக்கமா இல்லை நமக்கு? நினச்சி பாருங்க. அவர் வந்து ஐஐடி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. நல்லபடியாக ஆரம்பித்து ஜேஇ மெயின், ஜேஇ அட்வான்ஸில் இங்கே இருக்கிற நம்ம ஊர்லேயே என்ஐடி இருக்குது, நம்ம ஊர்லேயே ஐஐடி இருக்குது, என்ஐடி திருச்சியில் இருக்குது, ஐஐடி மெட்ராஸில் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, மொத்தம் 23 ஐஐடி இருக்குது இந்தியா பூரா, 31 என்ஐடி இருக்குது இந்தியா பூரா, ட்ரிபிள் ஐடி 26 இருக்குது, கவர்மெண்ட் ஃபண்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 29 இருக்குது. காஷ்மீரில் தனியாக வெஸ்ட் பெங்காலில் ஒரே ஒரு Indian Institute of Science and Engineering டெக்னாலஜின்னு இருக்குது. இதிலெல்லாம் படித்தா உங்கள் பிள்ளைங்க இல்லை, உங்கள் தலைமுறையே மாறிடும். இது நம்மளால் முடியாதது இல்லை. தயவு செய்து ஆரம்பித்து இது எதிர்பார்ப்போடு காத்திருக்கின்ற பெற்றோர்களினுடைய பிள்ளைகளை நான் அடுத்து உங்களை பார்க்கும்போது ஐஐடிஎன்ஸாகவும் என்ஐடிஎன்ஸாகவும் எல்லாரையும் மாற்றணுங்கிறதா என்னுடைய ஆழ்ந்த ஆசை. இது நம்மளால் முடியும், நம்மளால் முடியும். ஆசிரியர்கள் மனது வைத்தால் முடியும். நீங்கள் என்ன செய்யணும், இருக்கிற கொஞ்ச நேரத்தில் சொல்லிடுறேன். பெற்றோர்கள் என்ன செய்யணும், இப்போ இங்கே எல்லாரும் உட்காந்துருக்கீங்க இல்லையா, நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, மற்றவர்கள் சொல்லாததை உங்கள் நலன் கருதி நான் பதிவு செய்கின்றேன். நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், பிள்ளைய டே ஒழுங்கா படி, 100க்கு 100 மார்க் வாங்கணும், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இப்படி தான் எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியாது, 35 ஆண்டுகள் காவல்துறை அதிகாரியாக பணிபுரிந்த நான், 15 ஆண்டுகளாக தினந்தோறும் மேடை ஏறி இறங்குகிற நான், கற்றதையும் பெற்றதையும் உங்களிடத்திலே பதிவு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இதனை பதிவு செய்கின்றேன். போல செய்தல் தான் பிள்ளைகளினுடைய மூல குணம். நீங்கள் சொல்வதை கேட்பதை விட நீங்கள் செய்வதைத்தான் பிள்ளைகள் செய்வார்கள். இதில் மாற்று கருத்தே இல்லைங்க. நீங்க நல்லா இருந்தா பிள்ளைங்க நல்லா இருக்கும், நீங்க தப்பு பண்ணீங்கன்னா பிள்ளைங்க தப்பு பண்ணும். எப்படின்னு சொல்றேங்க கேளுங்களேன். ஒரே நிமிஷத்துல நீங்களாம் யோசிக்கிறத பார்த்தா இப்படியா நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், புள்ள நம்ம சொல்றதை கேட்கறானே நீங்க நினைப்பீங்க. அது இல்லைங்கிறத உங்கள்கிட்ட நான் ப்ரூவ் பண்ண ஒரே நிமிஷத்துல ப்ரூவ் பண்றேன். All parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்களும் வலது கையை தூக்குங்க. பரவாயில்ல, எல்லாரும் தூக்கிட்டீங்க, அப்படியே வச்சிருங்க. இது எதுக்காக தூக்க சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுறேன். உங்க பிள்ளைங்க நீங்க செய்யறதை தான் செய்யும், சொல்றதை கேட்காதுன்னு நான் சொல்றேன். இல்லை இல்லை சொல்றதை கேட்கும்னு நினைச்சிட்டு தான் நீங்க எல்லாரும் வளர்த்துட்டு இருக்கீங்க. ஆனா உங்க நன்மைக்காக சொல்றேன். இப்ப நான் சொல்றதை நீங்க செய்யுங்க. All parents please raise up your index finger. ஆள்காட்டி விரலை தூக்குங்க. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க. Please touch your nose tip, மூக்க தொடுங்க. ப்ளீஸ் டச் your seek, அப்படியே கையை வச்சிருக்கணும், ஒருத்தர் கூட எடுக்கக்கூடாது. ப்ளீஸ் டச் your சீக்குன்னு நான் கன்னத்தை தொட சொன்னேன். நான் தொட்டது முகவாயை தொட்டேன். நீங்க அத்துணை பேரும் நான் செய்ததைத்தான் செய்தீர்களே ஒழிய சொன்னதை ஒருத்தர் கூட செய்யல. பிள்ளைங்க இருந்தா உங்களை நேரம் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க.
எப்ப பார்த்தாலும் சீரியல் பார்த்துட்டு இருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்காதானே கேட்குமாங்க. எப்ப பார்த்தாலும் செல்போனை நோண்டிட்டு இருக்கிற அப்பா, டேய் செல்போன் பார்க்கறது தப்பு, எவன் கேட்பான்?
ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச. ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவாராற்றலிற்பின் முயூவ விளக்க உரை. தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்துக் கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வல்லவர்க்கு மேலும் வலிமை. தமது பசியை பொறுத்துக் கொள்வதே அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும்.
கலைஞர் விளக்க உரை. பசியை பொறுத்துக் கொள்ளும் நோன்பை கடைப்பிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே ச.